மாவட்டத்துடைய தலைவர் அன்பு சகோதரர் சிவபிரகாசம்ஜி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகளே, பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில நிர்வாகிகளே, நம்மளுடைய கட்சியுடைய வீர பெண்மணி சிங்க பெண்மணிகளே, காவி சொந்தங்களே, அனைவருக்கும் மதிய வணக்கத்தை சொல்லி இந்த மாபெரும் கூட்டத்திற்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் வர இருக்கிறார்கள். இந்த தேர்தல் பரப்புரை இந்தியா முழுவதும் நம்மளுடைய மந்திரிகள், பிரதம மந்திரிகள் அனைவரும் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் உண்டான ஒரு தேர்தல். மாண்புமிகு பிரதம மந்திரி அவர்கள் மூணாவது முறையாக பிரதான மந்திரியாக இந்த நாட்டுக்கு சேவை செய்ய உங்கள் மத்தியில் இருக்கிறார்கள். நீங்க எல்லாருமே அவருடைய திட்டங்களை நன்கு அறிவீர்கள். ஒரு சில திட்டங்கள் உங்கள் மத்தியில வைக்கிறேன். ஆவாஸ் யோஜனா என்ற பேர்ல ஏழை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வீடுகளுக்கு டிஎம்கே ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். நாம கொடுக்கக்கூடிய இலவச அரிசிக்கும் அவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு சொன்னாங்க. இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு மகளிருக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னா அதுக்கு தகுதி வேணும்னாங்க. என்ன தகுதி? வீடு இருக்கக்கூடாது, புருஷன் இருக்கக்கூடாது, புள்ள இருக்கக்கூடாது, இது எல்லாம் தான் தகுதி. சகோதரிகளே, உங்கள் மத்தியில ஒரு விஷயத்தை வைக்கிறேன். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பிரதம மந்திரி சொல்றார். இருக்கிற வீட்டை காலி பண்ணிட்டு தெருவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார். எது நல்லது நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்கள் மத்தியில ஆயுஷ்மான் பாரத் ஒரு யோஜனா கொடுத்தோம். அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மருத்துவ காப்பீடு கொடுத்தோம். இவர் சும்மாவே புருடா விடுறாரு, வீடு தேடி மருத்துவமா. இதற்கு யார் வில்லேஜ்க்காவது யாராவது வீடு தேடி ஒரு நர்ஸாவது வந்திருக்காளா? இல்ல. சொல்றதெல்லாம் பொய்ய. இவர் வரணும், இவங்க பையன் வரணும். எப்படி கேக்குறாங்க பாருங்க. இலவச பஸ்ஸை கொடுத்தோமா.
எப்படி கேக்குறாங்க? ஓசி ஆ ஓசி இப்படி செஞ்சு இந்த மகளிரை அவமானப்படுத்துறது தான் திமுகவுடைய வேலை. அது போக பாக்கி ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னு சொன்ன உடனே வேலூர்ல என்ன கேக்குறாங்க? ஆயிரம் ரூபாய் வாங்கி Fair and Lovely Pond's powder போட்டு எல்லாம் பளபளப்பா இருக்குமா. பிறந்த காலத்துல இருந்து ஃபேர் அண்ட் லவ்லி பாண்ட்ஸ் பொட்டு எல்லா விஷயத்தையுமே மகளிர் பார்த்திருக்கோம். இவங்க கொடுக்கிற ஆயிரம் ரூபாயில பவுடரும் ஃபேர் அண்ட் லவ்லி போடுறது தான் நம்ம வேலையா? எப்படி எல்லாம் கேவலம். நீலகிரியில ஆராசா பேசுறார், இலவச பஸ்ஸ கொடுத்தோம். எதுக்குன்னா காலையில இலவச பஸ்ல ஏறி போய் டீ குடிச்சிட்டு வராங்களாம், சாயந்தரம் இலவச பஸ்ல போய் மல்லிகை பூ வாங்கிட்டு வரோமா. ஏங்க, நம்மள கட்டின கண்வனமார்கள், நம்மள பெத்த அப்பாக்கள், நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பிங்கள் நம்மளுக்கெல்லாம் பூவை வாங்கி கொடுக்கலையா? தகுதி பார்த்து கொடுத்த ஆயிரம் ரூபாய், தகுதி பார்த்து பவுடர் பூசின அந்த பஸ் நல்லா பாருங்க, அந்த பஸ்ஸுடைய நிலைமை என்ன இருக்கு? ஓசி பஸ்ன்னு ஒருத்தர் கிண்டல், அந்த பஸ்ல போய் டீ குடிச்சிட்டு வரோமா, பூ வாங்கிட்டு வருமா, இப்படி ஒருத்தர். இவங்கெல்லாம் இந்த நாட்டுக்கு தேவையா? மறுபடியும் இவங்க ஜெயிச்சு வந்தா நம்மளுக்கு என்ன பண்ண போறாங்க? ஒண்ணுமே இல்லை. போன முறை முப்பத்தி எட்டு ஜெயிச்சு வந்தாங்க. கேன்டீன்ல போய் வடையும் டீ சாப்பிட்றதுக்கே அது சரியா போச்சு. ஸ்டாலின் கூப்பிடுறார், இந்தியாவை காப்பாற்றுவோம். எந்த இந்தியா? உங்க இண்டி கூட்டணியிலேயே அங்க ஒற்றுமை இல்லை. நீங்க தமிழ்நாட்டையே காப்பாற்ற முடியல. அவங்க சகோதரி ஒருத்தவங்க போன முறை வாக்குறுதி, தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் ரொம்ப அதிகமாகி விட்டார்கள், அதனால டாஸ்மாக்கை நிறுத்த வேண்டும். டாஸ்மாக்கை நிறுத்தினாங்களா? இல்லையே. இப்ப என்ன ஆச்சு? அந்த விதவைகளுக்கெல்லாம் இந்த அம்மா மறுமணம் செஞ்சு வச்சாங்களா? ஒரு வீட்டுக்கு ஒரு விதவை நிச்சயம். இவங்களுடைய ஆட்சியுடைய அதிகாரமே அவ்வளவுதான். எல்லா டாஸ்மார்க் கொடுக்கிற ஆயிரம் ரூபாய், ஆனா டாஸ்மாக்ல ஒரு வருஷத்துக்கு வசூல் பண்ற பணம் நாற்பத்தி ரெண்டு லட்சம். ஒரு குவார்டர் பத்தல, ஒரு ஹாஃப் பத்தல, குடிச்சு போட்டு தெருவுல கிடக்குறான். இவங்க அந்த டாஸ்மார்க் க்ளோஸ் பண்ணாவே நாமெல்லாம் சந்தோஷமா வாழ முடியும். சின்ன சின்ன குழந்தைங்க உட்கார்ந்து அழுறாங்க, எப்பா நீ குடிக்காம இருந்தா இந்த கெதி ஆயிருக்காதுன்னு. இந்த குடிக்கார் நாடாவே மாத்தியாச்சு. படிச்ச பசங்கெல்லாம் டாஸ்மார்க் தான் வேலைக்கு போகணும். எங்க ஊர்ல ஒரு டாஸ்மார்க் இருக்கு.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நாம தேசிய ஜனநாயக கூட்டணியில் நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் நரசிம்மன் அவர்களுக்கு நம்மளுடைய வாக்குகளை தாமரை சின்னத்தில் அளித்து கிருஷ்ணகிரிக்கு ஒரு நல்ல எம்பியை கொண்டு வருவோம் என்று எண்ணி இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்மளுடைய வாக்குகளை தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெரியலப்பா. பேர் என்ன? யாரு? எங்க இருக்கு? விவசாயம்.